எடிட்டர் வெர்ஷன் தான் நீங்கள் பார்த்தீங்க. நாங்கள் ஆக்சுவலாக என்ன சொல்ல வந்தோன்றது அந்த வீடியோவில் வரல. ஒரு சொஃபிஸ்டிகேட்டட் லக்ஸுரி ஏரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா போட்ஸ் கிளப் இருக்குது, அங்கெல்லாம் நாய்கள் இருக்கா, நாய்கள் இல்லையே, மெயின்டைன் பண்ணாக்கா எல்லாமே கரெக்டாக இருக்கும். நாய்கள் என்பது ஒரு சொசைட்டியில் கண்டிப்பாக இருக்க வேண்டியது. முன்னாடி இருந்த சொசைட்டிக்கும் இப்போ இருக்கின்ற வாழ்க்கை முறைக்கும் ரொம்ப பிஸி ஷெடியூலில் யாருக்குமே யாரை பற்றியுமே கவனிக்கின்ற பொறுப்போ இல்லை, அதை யோசனை பண்ணுற கூட ஒரு டைம் இல்லாத ஒரு சுச்சுவேஷனில் ஜனங்க இருந்துட்டு இருக்காங்க. வணக்கம், நான் உங்கள் வழக்கறிஞர் narayanan. சமீபத்திய டிவி தொடரில் திரு gopinath அவர்கள் neeya nana நிகழ்ச்சி ஒன்று கண்டக்ட் பண்றாரு. அதில் என்ன சொல்றாருனாக்கா, இந்த தெருநாய்களை வந்து கண்ட்ரோல் பண்ணணும், தெருநாய்கள் தொல்லை ரொம்ப நிறைய இருக்கின்றனால உச்சநீதிமன்றத்தில் ரீசெண்டாக கொடுத்த ஒரு தீர்ப்பை அடிப்படையாக கொண்டு நாய்கள் வெறுப்பவர்கள், அதாவது நாய்களால் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் அனிமல் லவர்ஸ், நாய்களை விரும்புபவர்கள், அந்த மாதிரி ரெண்டு குரூப்பாக வச்சு அந்த ஷோவை நடத்துகிற எல்லாருமே அந்த நாய் எதிர்ப்பாளர்கள் அப்படின்றவங்களுக்கு சப்போர்ட் பண்ணியும் இந்த நாய் ஆதரவாளர்களுக்கு ரொம்ப ட்ரோல் பண்ணியும் வறுத்தெடுத்துட்டு இருக்காங்க இந்த இன்டர்நெட்டில், சோஷியல் மீடியாவில். அதில் ரெண்டு பிரபலங்கள் பங்கேற்றாங்க. அவங்க வந்து நாய்களின் சார்பாக, அதாவது நாய் லவர்ஸ்க்காக பேசின மாதிரி அந்த ஷோல தெரியுது. அதில் இரண்டு பிரபலங்கள் யாருனாக்கா, ஒன்று வந்து அந்த badaavagopi மற்றும் ஒரு பிரபலம் வந்து செலிபிரிட்டி ammu. இவர்கள் ரெண்டு பேரும் பங்கு பெற்றிருக்கிறார்கள். இவர்கள் வந்து ஃபர்ஸ்ட் இந்த ammu என்பவர்கள் என்ன சொன்னாங்க, அதை ஏன் இவ்வளோ சோஷியல் மீடியாவில் ட்ரோல் பண்ணுறாங்க அப்படின்றத ஃபஸ்ட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அடுத்த பாயிண்ட்டுக்கு வரேன் நான். ammu அவர்கள் வந்து நாய்களின் லவராக இருக்கிறார், அதாவது நாய்களின் சார்பாக பேச வந்திருக்கிறார். அவர் என்ன சொல்றாருனாக்கா, நாய்களுக்கு வந்து வாய் பேச தெரியாது, வாயில்லாத ஜீவன்கள், அது எப்படி அதனுடைய இதை எக்ஸ்பிரஸ் பண்ண முடியும், சொசைட்டியோடு சேர்ந்து வாழ்றது தான் அந்த நாய்களின் பாரம்பரியமாக இருக்குது. அதை வந்து பிரிச்சுட்டிங்கனாக்கா நாங்கள் சாப்பாடு போடலனாக்கா அது எங்கே போவோம், அதை வந்து இப்படி இது பண்ணுறீங்களே, ஸ்டெரிலைசேஷன், அதாவது கருத்தடை பண்ணி திரும்ப கொண்டு வந்து விடுறதுலாம் நடக்கிற காரியமாக, எங்கேயாவது விட்டு போனால் நாய்கள் சாவை தான் அடிப்பாங்க, அதனால் நாய்களின் மேல் கொஞ்சம் கருணை செலுத்துங்கள் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அதை எல்லாருமே ரொம்ப ட்ரோல் பண்ணுறாங்க. ட்ரோல் பண்ணதுக்கப்புறமா அவர்கள் அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் ஒரு பதிவு போடுறாங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னாக்கா, இது வந்து 8 ஹவர் எடுத்த அந்த ஓவரால் வீடியோ ஒரு 45 நிமிஷம் தான் டெலிகாஸ்ட் பண்ணியிருக்காங்க. எடிட்டர் வெர்ஷன் தான் நீங்கள் பார்த்தீங்க, நாங்கள் ஆக்சுவலாக என்ன சொல்ல வந்தோன்றது அந்த வீடியோவில் வரல. எடிட்டர் வெர்ஷனை பார்த்துட்டு நீங்கள் இந்த அளவு பேசுனீங்கன்னா அது நியாயம் கிடையாது. நான் நாய் மேலே வந்து விருப்பம் உள்ளவள் தான், இருந்தாலும் நான் என்ன சொல்ல வந்தேன்றத கருத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா பேசுங்க. தேவையில்லாமல் வந்து ட்ரோல் பண்ணுறது வந்து இதை மனதை புண்படுத்தும்படியாக இருக்கிறது. இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் வந்து சொசைட்டிக்காக தான் பேசுகிறோம், நான் இது பண்ண என்னுடைய நான் சொன்ன வார்த்தையில நான் பின்வாங்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு இன்ஸ்டாகிராமில் போடுறாரு. அதில் வந்து நிறைய பேர் அவங்க ட்ரோல் பண்ணிட்டாங்க, இது பண்ணிட்டாங்க. இது எதனால் அவங்க அப்படி பேசியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இதுக்கு முன்னாடியே எக்மோரில் வந்து ஒரு நாய் ஆதரவாளராக அவங்க ஒரு ப்ரொட்டஸ்ட் பண்ணியிருக்காங்க இந்த தீர்ப்புக்கு வருவதற்கு முன்னால் அப்படின்றதெல்லாம் சில நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இப்படி இருக்கும்போது அவங்க சொல்லுகின்ற ஒரு கருத்து, 8 ஹவர் எடுத்த வீடியோவை நீங்கள் எடிட் பண்ணதை மட்டும் பார்க்குறீங்க, அதை ஃபுல்லாக போட்டிருந்தாங்க நான் என்ன பேச வந்ததுன்னு தெரிஞ்சிருக்கும். பேசுறதை நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இப்படி ட்ரோல் பண்ணுறது நல்லா இல்லை. இருந்தாலும் என்னுடைய யாருக்கும் நான் பயந்தோ இதுவோ இந்த இன்ஸ்டாகிராமில் நான் போடலை, என்னுடைய பதிவை ஆணித்தரமாக நான் பேசணும் அப்படின்றதுக்காக தான் நான் போட்டேன்றது ammu அவர்கள் அவர்களுடைய கருத்தை சொல்லி வச்சிருக்கிறாங்க. இரண்டாவது, இந்த செலிபிரிட்டி badaavagopi அவர்கள் கிட்ட வரும்போது அவர் என்ன சொல்றாருனாக்கா, அவர் ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்ட். முன்னாடி ஒரு 15-20 வருடங்கள் முன்னாடி வந்து பல தொலைக்காட்சிகள் நிகழ்ச்சியில நல்லா நிறைய மிமிக்ரிலாம் பண்ணுவார். அவர் ரொம்ப ஃபேமஸான இருக்க சார் மேடம்ன்ற ஒரு நிகழ்ச்சி அவர் நடத்தினது வந்து ரொம்ப பிரபலம் அடைந்திருந்தது, எல்லாருக்கும் தெரிந்தது தான். அவர் வந்து என்ன சொல்றாருனாக்கா, இந்த கருத்துவாதம் வந்து அவர் பேசும்போது திரு gopinath அவர்களும் badaavagopi அவர்களும் பேசும்போது ரொம்ப ஒரு ஆத்திரமூட்டும் வகையிலான ஒரு விவாதமாக ஆகிறது. அவர் என்ன சொல்றாருனாக்கா, 9 மணிக்கு மேல வந்தா நாய்ங்கெல்லாம் கத்துதே கொலைக்குதே அப்படின்னு இவர் சொல்லும்போது, நீங்க ஏன் 11 மணி 12 மணிக்கெல்லாம் வரீங்க, நீங்க வந்து அதுக்கு முன்னாடியே வந்துட வேண்டியது தானே வீட்டுக்கு, அப்போ வந்து நாய்ங்க வந்து உங்களுக்கு குலைக்காது இல்லையா அப்படின்னு அவர் சொன்ன கருத்து ரொம்ப ஒரு காரசாரமான விவாதமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு விவாதிக்கப்படுகிறது. அவர் என்ன சொல்றாருனாக்கா, நீங்க 11 மணிக்கு வீட்டுக்கு வராதீங்கன்னு நான் சொல்லலை, 11 மணிக்கு மேலே வருவதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க, நாய்ங்களும் நமக்கு பாதுகாப்பு தான். நாய்ங்கள் இல்லைனாக்கா, திருநாய்ங்கள் இல்லைனாக்கா அந்த தெருவில் இருக்கின்ற திருநாய்ங்களுக்கு யார் யார் வராங்க போகிறாங்கன்றது நல்லா தெரியும். அந்த ஏரியாவில் இருக்கிறவங்கள மட்டும் அதுக்கு நல்லா தெரியும். புதுசாக யாராவது வந்தாங்கன்னா, அதாவது ஒரு திருடனோ யாரோ வந்தாக்கா அந்த திருநாய்கள் தான் முதல்ல அவங்கள குலைச்சி காட்டி கொடுத்துரும். ஸோ அதனால் நாய்கள், தெருநாய்கள் என்பது பாதுகாப்பானது தான், மக்களை பாதுகாக்கிறதுக்கு தான் இருக்குது அப்படின்னு சொல்லுது இந்த badaavagopi ஒரு கருத்து சொல்றார். மேலும் அவர் என்ன சொல்றாருனாக்கா, சென்னையிலேயே நல்ல ஒரு சொஃபிஸ்டிகேட்டட் லக்ஸுரி ஏரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா போட்ஸ் கிளப் இருக்குது, அங்கெல்லாம் நாய்ங்கள் இருக்கா, நாய்ங்கள் இல்லையே, மெயின்டைன் பண்ணாக்கா எல்லாமே கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி இடங்கள்ல இருக்கிறதுனால தான் இந்த ப்ராப்ளம் வருது அப்படின்னு சொல்றாரு. இது பெரிய சர்ச்சையாகி அவரை ரொம்ப ட்ரோல் பண்ணுறாங்க. ட்ரோல் பண்ணதுக்கப்புறமா திரும்ப அவரும் ஒரு காணொலியை போடுறாரு, தனியாக போடுறாரு அவர் badaavagopi. அதில் என்ன கூறுகிறார் என்றால், நாய்க்கு சார்பாக தான் நான் பேசினேன், ஆனால் நாய் ஒருத்தரை கடிச்சிருச்சு, ரேபிஸ் வருது அப்படின்னாக்கா அதுக்கு வந்து நான் எதுவுமே சப்போர்ட் பண்ணலை. என்னுடைய கருத்து ரொம்ப நேரம் எடுத்த வீடியோவை ரொம்ப கட் ஷார்ட் பண்ணிட்டு ரொம்ப ஷார்ட்டாக போட்டுட்டாங்க. நான் என்ன சொல்ல வந்தேன்றத கருத்தே அதில் சொல்லலை அவங்க. என்னுடைய ஃபேமிலியில் ஒரு திருமண நிகழ்ச்சி வேற இருந்தது. திருமண நிகழ்ச்சியே நான் இருக்கும்போது என்னை ரொம்ப கம்பல் பண்ணி, சார் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் வந்து பேசிட்டு போங்கன்னு சொன்னாங்க. அதுக்காக தான் வந்தேன் நான்.
இவ்வளவு ஒர்க் இருக்கும்போது வந்தீங்களேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்ன ஆச்சரியப்பட்டு கேட்டாங்க. இருந்தாலும் நான் வந்து இந்த நிகழ்ச்சியில சொல்லணும் கருத்து அப்படின்றதுக்காக வந்தேன். ஆனால் இந்த அளவு இது ட்ரோல் ஆகும் என்று நான் நினைக்கவில்லை. நான் நாய்களுக்கு ரொம்ப ஆதரவு பண்ணி மனிதர்களுக்கு எதிரானவன் அல்ல, அதாவது ரேபிஸ்க்கு நான் எதிரானவன் அல்ல. நாய் ஒருத்தங்களை கடிச்சதுன்னா அது ரொம்ப கொடுமையான விஷயம்தான், நாய்கள் கண்ட்ரோல் பண்ண வேண்டியது. ஆனால் கவர்மெண்ட் வந்து அந்த நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற மாதிரி இவர் சொல்றார். இன்பிட்வீன் அவங்க ammu அவர்கள் பேசும்போது gopinath கேட்குறாரு, இந்த மாதிரி நாய்கள் கடித்து குழந்தைகள் உயிரெல்லாம் போதே, உங்கள் ஏரியால நீங்கள் சாதம் வைக்கிறீங்க நாய்களுக்கு, சாப்பாடு சாப்பிட்டு வளருது, அந்த நாய் யாரையாவது கடித்ததுனாக்கா நீங்கள் அதுக்கு பொறுப்பேற்றுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே அவங்க அம்மா சொல்கிறாங்க, இல்லை அதுக்கு எப்படிங்க நான் பொறுப்பேற்றுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஒரு பாயிண்ட்டை தான் ரொம்ப ட்ரோல் பண்ணுறாங்க. அப்போ சாப்பாடு மட்டும் நீங்கள் வைப்பீங்க, நாய்ங்க கடிச்சதுன்னா நீங்கள் பொறுப்பேற்றுக்க மாட்டீங்களா அப்படின்றத ட்ரோல் பண்ணுறாங்க. இதற்கும் ammu அவர்கள் ஒரு வீடியோவில், தனி வீடியோவில் அவங்களுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. நாய்கள் கடிக்கிறதுங்கிறது வந்து கண்ட்ரோல் பண்ண வேண்டியது கவர்மெண்ட்டு. மனிதாபி முறையில் நாங்கள் சாப்பாடு வைக்கிறோம், அதுக்காக எல்லா நாய் திடீர்னு எங்கே போய் கடிச்சதுனாக்கா நாங்கள் எல்லாத்துக்குமே பொறுப்பெடுத்துக்க முடியுமா? இந்த ஒரு வகையில் தான் நான் பேசினேன்னு கண்டு இதை வந்து ட்ரோல் பண்ணுறது சரியில்லைங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. சரி, இவங்க ரெண்டு செலிபிரிட்டி வந்து பேசுனது ரொம்ப ட்ரோல் ஆச்சு. அது வந்து சோஷியல் மீடியாவில், எல்லா சோஷியல் மீடியாவிலும் இது பரபரப்பாக பேசப்பட்டது. இப்போ உண்மையிலே அந்த நாய்கள் தேவையா தேவையில்லையா அப்படின்றது வந்து என்ன ஜட்ஜ் பண்ணாங்கன்றது வந்து கடைசியில் பப்ளிக்குக்கே விட்டுட்டாங்க. இப்போ நம்ம சொல்ல வந்த கருத்துனா, ஒரு டிவி நிகழ்ச்சி நடக்குது, அதில் வந்து பாதி ஸ்பான்சர் பண்ணுறவங்களுக்கு எப்படி தன்னுடைய அந்த நிகழ்ச்சியை பூஸ்ட் பண்ணணும் அப்படின்றத பொறுத்து தான் அந்த நிகழ்ச்சி சக்ஸஸ் ஆகுதா ஃபெயிலியர் ஆகிறதா அப்படிங்கிறத கொண்டு வருவாங்க. ஸோ அந்த நிகழ்ச்சியில் பேசுகிறத வைத்து இந்த நாய்கள் வந்து ரொம்ப கொடுமையானது, அதை சாவடிக்கணும் அப்படின்ற ஒரு கருத்துங்களை, நாய்கள் வந்து கண்டிப்பாக பாதுகாக்கணும் அப்படின்ற, ரோடு நாய்களை பாதுகாக்கணுன்ற ரெண்டு கருத்தையுமே நம்ம எடுத்துக்க முடியாது. இப்போ நாய்கள் மனிதர்களுடன் சேர்ந்து வாழ்ந்தது தான். அது வந்து எவல்யூஷன்ல இருந்தே நாய்கள் வந்து மனிதர்களுடன் சேர்ந்து குடும்பத்தின் நண்பர்களாக வாழ்ந்து வந்ததாக தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த தெருநாய்கள் ஏன் இப்படி அதிகமாச்சு அப்படின்னாக்கா, நம்ம வேற ஒரு காணொலியில அதை பற்றி விரிவாக போட்டிருக்கோம். அந்த உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பையும் பற்றி நம்ம பேசியிருக்கோம். இந்த லிங்க் கொடுக்குறோம் பாருங்க. இப்போ நம்ம சொல்ல வந்த கருத்து இந்த நிகழ்ச்சியை பற்றி என்னன்னாக்கா, நாய்கள் என்பது ஒரு சொசைட்டியில் கண்டிப்பாக இருக்க வேண்டியது. ஆனால் அதனுடைய சேஃப்டி என்ஷூர் பண்ணணும். இந்த மாதிரி தெருநாய்கள்லாம் வெளியில் சுற்றிக்கிட்டு இருக்கிறதுனால எப்போ எதுக்கு ரேபிஸ் பிடிக்கும்ன்றது நமக்கு தெரியாது. வீட்டில் வளர்க்குற நாய்ங்களுக்கு எஸ் அஃப்கோர்ஸ் வந்து கவர்மெண்ட் ஒரு நாம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கு, 1 இயர் ஒரு வாட்டி அதுக்கு இம்யூனைசேஷன் இன்ஜெக்ஷன் போடணும், அந்த தடுப்பூசிகள் போடணும் அப்படின்றத ஸ்ட்ரிக்டாக பண்ணியிருக்காங்க. வீட்டில் வளர்க்குற நாய்ங்களுக்கு அதை பண்ணுறாங்க.
இருந்தாலும் வீட்டில் வளர்க்குற நாய்கள் வந்து கண்டிப்பாக ஸ்ட்ரிக்டாக வெளியில் இட்டுன்னு போகாமல் இருக்கணும். இல்லை இட்டுன்னு போனாங்கனாக்கா அதை 2-3 கயிறு போட்டு 2 பேர் போயிட்டு பாதுகாப்போடு இட்டுன்னு போயிட்டு இட்டுன்னு வந்தால் இந்த பிரச்சனை கிடையாது. அது வீட்டில் வளர்க்கும் நாய்கள் பொறுத்த வரைக்கும். வெளியில் சுற்றுகின்ற நாய்களுக்கு அந்த மாதிரி பாதுகாப்பு மக்களுக்கு கொடுக்க இயலாது. இது அரசாங்கம் தான் கொடுக்க வேண்டும். ஆனால் முன்னாடி இருந்த சொசைட்டிக்கும் இப்போ இருக்கின்ற வாழ்க்கை முறைக்கும் ரொம்ப பிஸி ஷெடியூலில் யாருக்குமே யாரை பற்றியுமே கவனிக்கின்ற பொறுப்போ இல்லை, அதை யோசனை பண்ணுற கூட ஒரு டைம் இல்லாத ஒரு சுச்சுவேஷனில் ஜனங்க இருந்துட்டு இருக்காங்க. அதனால தான் இந்த நாய்ங்க இப்படி தெருவில் சுற்றிட்டு இருக்குது. அதாவது எப்படின்னா, அந்த காலத்தில் வந்து ஒரு இண்டிவிஜுவல் ஹவுசஸ் இருக்கும், கிரவுண்ட்ஸ் இருக்கும், நாய்கள் துரத்தி விட்டா ஓடி போகிறதுக்கு ஒரு வசதி வாய்ப்புகள் இருந்தது. ஆனால் இப்போ fully gated communities, sophisticated roads. ஆனால் நாய்களுக்கு தங்கும் இடம் கிடையாது, எல்லாமே ரோட்டில் தான் இருக்காது. சாப்பிட்றது தூங்குறது எல்லாமே இப்போ ரோடு. அதுக்கு ஒரு கிரவுண்டோ இல்லை அதுங்க போய் ஃப்ரீயாக விளையாடுறதுக்கு மேயறதுக்கு அந்த மாதிரிலாம் எந்த இடமும் இல்லாதனால அதுங்களும் ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனில் தான் இருக்குது இப்போ சொசைட்டியில் அப்படின்ற மாதிரி இருக்குது. இந்த சாப்பாடு வைக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு ஓரமாக போயிட்டு ஒரு கிரவுண்டில் வச்சு அங்கேயே நாய்கள் சுற்றிக்கிட்டு இருக்க மாதிரி பண்ணுறதுக்கு முடியல. ஏன்னா இடமே கிடையாது. சிட்டியில் எல்லாமே தார் ரோடு, எல்லாமே கான்கிரீட்டு, நாய்களுக்கு போகிறதுக்கு போக்கிடமே கிடையாது. அப்படி இருக்கும்போது ஜனம் இப்போதான் அந்த ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணியிருக்காங்க கவர்மெண்ட்டு. இதுக்காக ஒரு நிலம், ஒரு சென்னைக்குள்ளே வேற எங்கேயாவது ஒரு பெரிய நிலத்தை ஒதுக்கி ஒரு பவுண்டரி போட்டு அதுக்குள்ளே வச்சு அதுக்கான ஒரு சில உணவுகளை நாய்களுக்கு கொடுக்கலாம், நாய்களும் வளரணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணால் இது ஓரளவு கட்டுப்படுத்தப்படும். ஆனால் இந்த மாதிரி ரோட்டில் திரியிற நாய்கள்னால ஜனங்களுக்கு கண்டிப்பாக பிரச்சனை தான் வரும். அதாவது மெயினாக இந்த lower middle and middle class இருக்கின்ற அந்த ஸ்ட்ரீட்டுங்களில் குழந்தைங்கள் போகுது, ஸ்கூலுக்கு போகுது, ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போது தனியாக அவங்க பேக்கெல்லாம் மாட்டிக்கணுமா, அந்த ஸ்கூல் பேக்கே வெயிட்டு, அதை மாட்டிக்கிட்டு குழந்தைங்க நடக்க முடியாமல் நடந்து போயிட்டுருக்கு. அந்த நேரத்தில் வந்து இந்த நாயங்கள் ஏதாவது பார்த்து கடிச்சு இது பண்ணுச்சுன்னா ரொம்ப ரிஸ்கியாக தான் இது முடியும். அதனால் இதுக்கு ஒரே தீர்வு ரெண்டு பேரும் சேர்ந்து எடுக்கணும். அதாவது கவர்மெண்ட்டும் சேர்ந்து எடுக்கணும், மக்களும் அதுக்கு ஒத்துழைக்கணும். இது ரெண்டுமே நடந்ததுனாக்கா இதற்கான ஒரு வழியை தேர்ந்தெடுத்து நாய்களையும் பாதுகாக்கணும், அதே சமயம் மக்களையும் பாதுகாக்கணும் என்பது அரசாங்கத்தினுடைய கடமையாக இருக்கின்ற போது அவங்க தான் இந்த நடவடிக்கை எடுத்து இதை முடிக்கணும். அதனால் உச்சநீதிமன்றத்துக்கு நம்ம கண்டிப்பாக கட்டுப்படணும், அந்த தீர்ப்பை நம்ம மதிப்போம். மேற்கொண்டு இந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் நிகழாமல் மக்களும் நம்மளை பாதுகாத்துக்கணும், அரசாங்கமும் அதற்கான வேறுபாடுகளை செய்ய வேண்டும் என்று கூறி இந்த காணொலியை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.